உங்களுக்கான வாய்ப்பு. 4 எழுத்து சொல். திரையை பாருங்க.
எண்ணம்,
எண்ணம்,
எறும்பு,
எறும்பு,
எதிலும்,
எதிலும்,
எதிரொலி,
எதிரொலி. 4 மதிப்பெண்கள். அருமையா கண்டுபிடிச்ச. இங்க இருக்க எல்லாருக்கும் எதிரொலின்னா என்னன்னு தெரியும்ல? என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். அது எக்கோ.
எக்கோ.
மலை அடிவாரத்தெல்லாம் போய் சத்தம் போட்டால் அது திரும்ப பலமுறை ஒலிக்கும், அதான் எதிரொலி.
எதிரொலி அங்கிள்.
இரண்டாவது சொல்லுக்கான முயற்சி.
கைத்தறி,
கைத்தறி,
கைபேசி,
கைபேசி, ஒற்றெழுத்துடன்.
கைப்பிறை,
கைப்பிறை. விரைவா விரைவா. அவகா. உங்களுடைய கால வரையறை முடிந்தது. கவிபாரதி வித்யாலயா, நீங்க என்ன கண்டுபிடிச்சீங்க?
கைப்பிழை.
கைப்பிழை,
கைப்பிடி.
கைப்பிடி,
கைப்பிடி.
கைப்பிடின்னு நினைக்கிறாங்க. மாடிப்படி ஏறும் பொழுது பக்கவாட்டில் இருக்கிற அந்த மரப்பலகை கைப்பிடி என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆமாம், நமக்கு தெரிந்த சொல், ஆனால் அந்த இடத்துல நமக்கு தோணலை. பரவாயில்ல. உங்களுக்கான இறுதி வாய்ப்பு.
பளிங்கு,
பளிங்கு,
பட்டம்,
பட்டம்,
பரவல்,
பரவல்,
பனையோலை,
பனையோலை. அருமையான சொல். என்ன சொல்? எண்களில் ஒன்றுலேருந்து சொல்லி
12.
17.
அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன சொல் என்று. ஆமா.